அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய எதிரிகள் நமக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க, சரிங்களா? நம்ம செவனேன்னு இருந்தாலும் வழியக்க தேடி வந்து தொந்தரவு செய்வாங்க சில பேர், சரிங்களா? அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த செய்வனை, ஏவல் இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனையினால் நம்மளுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த எதிரிகள், சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு யாராலும் எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த சூனிய முறையை எதிரிகள் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரிக்கு பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும், சரிங்களா? உங்களுக்கு அவன் இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாவே அவனுக்கு அங்கே பிரச்சனைகளை ஆரம்பிச்சிடும், புரியுதுங்களா? அவனுக்கு அங்கே பிரச்சனைகளை ஆரம்பிக்கும். இதே மாதிரி அவன் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை கொடுக்குறானோ அவன் உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனேன் அப்படின்னா திரும்பி அவனுக்கு அங்கே பிரச்சனை ஆரம்பிக்கும். அதை கண்டுட்டு அவன் என்ன செய்வான்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட வந்து தலை வச்சு உங்கள் திசை தலை வச்சு அவன் படுக்க மாட்டான், ஓடியே போயிடுவான். எதுக்குடா வம்பு, எதுக்குடா சாமி அப்படிங்கிற மாதிரி அஞ்சு நடுங்கி ஓடி போயிடுவான், சரிங்களா? இதுதான் வந்து சூனிய முறைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து எதிரிகள் மேலே நம்ம பிரயோகம் பண்ணியாச்சு அப்படின்னா எதிரிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, முதல்ல எதிரி வீட்டில் வந்து கலகம் ஏற்பட ஆரம்பிக்கும், சரிங்களா? ஒன்றா இருக்கிற குடும்பம் உடஞ்சி சிதற ஆரம்பிக்கும். அவன் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், அவன் செய்யக்கூடிய எந்த செயலாக இருக்கட்டும், எல்லாமே முடங்கி அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் பூராமே இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டுரும். இது ரொம்ப பவர்ஃபுல்லானது, இது சூனிய முறை, சரிங்களா? இந்த சூனிய முறையெல்லாம் யாரும் வந்து எந்த மாந்திரிகர்களும் வந்து சொல்லித்தர மாட்டாங்க, சரிங்களா? என்னென்னு வச்சுக்க, இன்றைய காலகட்டங்களில் வந்து சூனிய முறையை வச்சுட்டாங்கன்னா போய் எங்கேயாவது குறி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கோயில் பூசாரிகள்கிட்டயோ இல்லை மாந்திரிகர்கிட்டயோ போய் குறி பார்த்தோம்னா செய்வனை இருக்குது செய்வனை இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இந்த மாதிரி சூனியம் இருக்குது, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. சூனியங்கிறது கண்ணுக்கே தெரியாது, என்ன பண்ணியிருக்கிறானே தெரியாது. அப்பேற்பட்ட சூட்சம முறை தான் அது, சரிங்களா? போய் மாந்திரிகர்கிட்ட போய் நம்ம செய்வனை இருக்குது அப்படின்னு சொல்லி செய்வனை நம்ம எடுத்தாலும் அவன் என்ன செய்வான், செய்வனை எடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணி செய்வனைக்கு உண்டான நீக்கிறதுக்கு உண்டான பூஜைகளை பண்ணுவேன். திருப்பி ஒரு 5-6 நாள் நல்லாயிருக்கும், மறுபடிக்கும் திருப்பி அந்த பிரச்சனை வந்துடும், சரிங்களா? இதுதான் வந்து சூனிய முறைன்னு சொல்கிறது, சரிங்களா? அதுக்காக தான் நல்ல விவரம் தெரிஞ்ச மாந்திரிகர்கள்லாம் இந்த சூனிய முறையை வந்து ரொம்ப எதிரிகள் தொந்தரவு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த சூனிய முறையை பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, எங்கேயும் போய் குறியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த சூனிய முறையை கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? நம்ம போய் கோடாங்கிட்டையோ இல்லை பூசாரிகள்கிட்டயோ இல்லை மாந்திரிகள்கிட்டயோ போய் பார்த்தோம் அப்படின்னா சூனியம் இருக்குது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. செய்வனை வச்சுருக்காங்க செய்வனை வச்சுருக்காங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்க முடியுமே தவிர இந்த சூனிய முறையை கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் புத்திசாலித்தனமாக பண்ணணும். அவன் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். இது அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து மீண்டு அவனால் வெளியே வர முடியாது. சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த முறை இது. சரிங்களா? இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது எதிரிகள் மேலே நம்ம இதை பிரயோகம் பண்ணும்போது எதிரிகளுக்கு எல்லா விதமான பிரச்சனையும், இந்த உயிர் மட்டும்தான் போகாது, மற்றபடி அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே அவனை விட்டு போயிடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறை. இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னா என்னைக்கு பண்ணுறது அப்படின்னா அமாவாசை அன்னைக்குன்னு நடுநிசி நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணணும். இந்த பூஜை வீடுகள்லையோ வேறு எந்த இடங்கள்லையோ பண்ணக்கூடாது. மயானத்தில் போய் தான் இந்த பூஜை முறையை பண்ணணும். மயானத்தில் ஒரு வெள்ளை சேவல் ஒன்று வாங்கிட்டு போங்க. வெள்ளை சேவல் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு மயானத்துக்கு போன பிறகு மயானத்துடைய வாசலில் ஒரு கட்டி கற்பூரத்தை பொருதி அங்கே உள்ள தேவதைகளையும் துர்தேவதைகளையுமே வணங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து குங்குமம் தடவி மயானத்துடைய வாசலில் ரெண்டு பக்கம் தூக்கி வீசிட்டு மயானத்தை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ள மயானத்துக்குள்ளே போகணும். மயானத்துக்குள்ளே போய் நான் சொல்லக்கூடிய இந்த பூஜையை அந்த இடத்துல பண்ணி இது பண்ணிங்கன்னா எதிரிகளுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும். சரிங்களா? என்ன அப்படின்னா மயானத்தில் போய் தெற்கு பக்கமாக என்ன செஞ்சுக்குங்கன்னா உக்காந்துக்குங்க. தெற்கு பக்கமாக உட்காந்துக்கிட்டு ஒரு வாழை இலையில் உங்களுடைய எதிரி ஆணாக இருந்தான்னா ஆண் பாவை போல் செஞ்சுக்குங்க, பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா பெண் பாவை போல் செஞ்சுக்குங்க. எதிரியை மனசில் கற்பனை பண்ணி நினச்சிக்கிட்டு எதிரி மாதிரியே ஒரு பொம்மை வந்து செஞ்சுக்குங்க. ஒரு வாழை இலையில் செஞ்சுக்குங்க. செஞ்சுட்டு எதிரியோடைய ஃபோட்டோ நல்லா கவனம் கேளுங்க. எதிரியோடைய ஃபோட்டோ மட்டுமே போதும். மற்றபடி அவனுடைய காலடி மண் அவனோட இது தேவையில்லை. சரிங்களா? இருந்தால் பயன்படுத்திக்கிறலாம். இல்லை எதிரியோடைய வீட்டு வாசல் மண் இருந்தாலும் பயன்படுத்திக்கிறலாம். சரிங்களா? முக்கியம் அவனுடைய ஃபோட்டோ, அவனுடைய பேர். சரிங்களா? அதை மட்டும் இருந்தாவே போதும், எதிரி ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட முடியும். அந்த பாவையில் நெஞ்சு பகுதியில் அவனுடைய ஃபோட்டோ வச்சுருங்க. ஃபோட்டோ வச்சுட்டு ஒரு செப்பு தகட்டில் அவனுடைய பேரை எழுதி அந்த எந்திரத்தில் அவனுடைய பேரை எழுதி சுருட்டி அந்த வயிற்று பகுதியில் சொருகிடுங்க. சொருகி வச்சுட்டு அந்த பாவைக்கு செவ்வரளி பூ அப்படியே சுற்றி போட்டுருங்க. அந்த பாவைக்கு வந்து சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அந்த பாவைக்கிட்ட தலைமாட்டில் ஒரு வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றி வைங்க. தலைமாட்டில் வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டுட்டு, சரிங்களா, வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டுருங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை 10,008 உரு, சரிங்களா? நல்லா இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 1008 முறை சொன்னாவே போதும். சரிங்களா? 1008 முறை என்ன செஞ்சுக்குங்கன்னா அந்த பாவைக்கு 1008 முறை உரு கொடுத்துக்கிங்கன்னா போதும். சரிங்களா? குறைஞ்சது 1008, ரொம்ப அதிகமாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா 10,008 உரு சொல்லுங்கள். சரிங்களா? ஒரே நாளில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த பாவையை என்ன செஞ்சுன்னா மயானத்துக்கு எப்பப்பெல்லாம் போய் போய் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உரு கொடுத்து அந்த பண்ணிக்கிறலாம். சரிங்களா? உரு கொடுத்து முடித்த பிறகு ஒரு மண் குடும்பம் ஒன்று வாங்கிக்கோங்க. மண் சட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி மண் சட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த மண் சட்டிக்குள்ளே அவனுடைய உருவ பாவையை அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு என்ன செய்கிறீங்கன்னா, வெள்ளை சேவல், ஏற்கனவே வெள்ளை சேவல் கொண்டு போனீங்கல்ல, அந்த வெள்ளை சேவலை அறுத்து என்ன செஞ்சிருங்கன்னா அந்த அதோடைய உதிரத்தை மயானத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகளுக்கு கொடுத்துருங்க. அதோடைய சேவலுடைய கோழி தலையை அந்த சட்டிக்குள்ளே அந்த உள்ள அந்த மண் பாவை செஞ்சு வச்சுருப்பீங்க பாருங்க, அந்த பொம்மைக்குள் சட்டிக்குள்ளே அந்த கோழியுடைய தலையை போட்டுருங்க. போட்டுட்டு அந்த சட்டியை கருப்பு துணியால் ஒரு கயிறு போல் கட்டி மயானத்தில் தெற்கு திசையில் கொண்டு போய் அதை புதைச்சிட்டிங்க அப்படின்னா எதிரிக்கு அங்கே என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். கலகங்கள், இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள், வீண் விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள்னால அவன் நொந்து நூலாகி போயிடுவான். உங்களுக்கு அவன் பிரச்சனை கொடுக்கறதுக்கு அவன் நினச்சாலே போதும், அவனுக்கு இங்கே பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். உங்கள் பக்கடே திசை திருப்பி படுக்க மாட்டான். உங்களை பார்த்தாலே அஞ்சு நடுங்கி ஓடி போயிடுவேன். அப்பேற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான முறை தான் இது. சரிங்களா? இதை மயானத்தில் மட்டும்தான் பண்ணணும், அமாவாசை அன்னைக்குன்னு தான் பண்ணணும். சரிங்களா? நான் சொன்ன முறையில் யாருக்கேனும் எதிரினால் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா எதிரிகள் மேலே இதை பிரயோகம் பண்ணுங்கள். தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த பிரயோகத்தை பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரயோகம் வந்து என்ன செய்யாதுன்னா பலிக்காது. சரிங்களா? அது சுவடிகள்லேயே கொடுக்கப்பட்டிருக்கு. தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த கலையை அவங்க மேலே பிரயோகம் பண்ணினீங்க அப்படின்னா அது உங்களுக்கே திரும்பிடும். சரிங்களா? உண்மையிலேயே எதிரிகள்னால நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பண்ணி நீங்கள் எதிரிகள்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறலாம். சரிங்களா? இந்த முறையை வந்து எந்த விதமான ஒளிவு முறையுமே இல்லை. செய்ய விருப்பம் உள்ளவங்க தாராளமாக செஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.